இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் குறைத்து மதிப்பிட முடியாது. அவங்க சொல்ற மாதிரி முழு பூசணிக்காயெல்லாம் சோத்துல மறைக்கிறதுக்கு நாங்கள் தயாரா இல்லை. தீபாவளி அதுமா வாயை கிளறீங்க, நான் என்ன பண்றது? நான் சும்மா நல்ல நாள்ல அவரை பத்தி பேசணுமா? அதாவது என்னன்னா, ஒலிம்பிக்கில் ஓடி அதற்கான பயிற்சி எடுத்து அதற்கான தகுதியை உருவாக்கி அதில் தங்க மெடல் வாங்குறவங்க சில பேர், ஒலிம்பிக்கிலே பங்கேற்க முடியாத சில பேர் வெளியிலிருந்து சில விமர்சனங்களை சொல்றத நீங்கள் ஊடகங்கள் தான் சமீப காலமாக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, என்னன்னு எங்களுக்கும் புரியலை. நான் என்ன சொல்கிறேன், ஒலிம்பிக்கில் பங்கேற்று தகுதி பெற்று பயிற்சி பெற்று அதில் தங்க மெடலா வெள்ளி மெடலா சில்வர் மெடலா பிரேஸா பித்தளையா வெள்ளியா தங்கமா, நாங்கள் என்ன சொல்கிறோம், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களிடத்தில் இருந்து மக்கள் சேவைக்காக மக்களுக்கான திட்டங்களுக்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, பதினோரு மருத்துவக் கல்லூரி, சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்பட்டது, மகளிர்களுக்கு பாதுகாப்பு, ஒரு தொலைநோக்கு திட்டம், மத்திய அரசிடமிருந்து இன்றைக்கு வளர்ச்சிக்கான திட்டங்களுக்கான நிதியை பெற்றுத் தருவதில் அவருடைய ஆற்றல், வல்லமை, மதிநுட்பம். இன்றைக்கு கூட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடி நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு நிதி, கல்வி நிதி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய், இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், பேரிடர் நிவாரண நிதி நிவாரணத்திற்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பெஞ்சால் புயல்ல இப்பதான் வந்திருக்கு, அதை இந்த துணை மானிய கோரிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொண்டு வந்திருக்கார். ஆகவே நாம் உங்களை பொறுத்தளவில், என்னை பொறுத்தளவு, ஊடகங்களும் சரி நாமும் சரி, ஒலிம்பிக்கிலே பங்கேற்று தங்கப்பதக்கம் வாங்க இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள், அதை தட்டி பறிப்பதற்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், இதை பற்றி ஆரோக்கியமாக விவாதித்து மக்களுக்கு ஒரு கருத்து சொன்னால் அது அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேடிக்கை பார்ப்பவர்களுடைய விவாதங்களை ஊடகங்களை விவாதமாக கொண்டு வருவதை இந்த தீபாவளியோடு நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா உங்கள் டிவி நல்ல மவுஸ் வரும், நல்ல மக்கள்கிட்ட செல்வாக்கு வரும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், கருத்து.
சார், இந்த துல்லியமா நீங்க தான் சார் கணிச்சீங்க. வெயிட் அண்ட் சீன்னு சொல்லிட்டு அஹ், விஜய்க்கும் ஓபிஎஸ்க்கும் சொன்னீங்க. விஜய் இப்ப நெருங்கி வராருன்னா இன்னும் ஓபிஎஸ் வரவே இல்லையே சார். அந்த வெயிட் அண்ட் சீ அதுவும் சரியா வருமா? ஓபிஎஸ்க்கும் பொருந்துமா சார்?
இல்ல உங்களுக்கு தலை தீபாவளி தானே மறுபடியும் சொல்றேன்.
நீங்க தான் துல்லியமா சொன்னீங்க சார். அந்த விஜய் நடக்குது.
இல்ல நீங்க என் தலையை உருட்டுறதுலே தான் இருக்கிறீங்களே தவிர தம்பி, நான் நீங்களும் நண்பர்கள். என்ன நான் அதான் சொன்னேன், நான் அன்னைக்கே என்ன சொன்னேன், பரீட்சை எழுதட்டும் பார்க்கலான்னு சொன்னேன். நான் சொன்னது வந்து பரீட்சை எழுதட்டும். ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு அனுபவம், ஐம்பத்தி மூணு ஆண்டு முடிச்சுட்டு ஐம்பத்தி நான்காவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிற கட்சி, அனுபவம், மக்கள் சேவை, சத்துணவு திட்டத்துல தொடங்கி ஆலயங்கள் தோறும் அன்னதான திட்டம் வரைக்கும், குடிமராமத்து திட்டம் வரைக்கும், ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் வரைக்கும், கறவை மாடுகள் ஆடுகள் வரைக்கும், மடிக்கணினி வரைக்கும், தொட்டில் குழந்தை திட்டம் வரைக்கும், நாங்கள் கொடுத்துருக்கோம், மக்கள்கிட்ட சொல்றோம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் குறைத்து மதிப்பிட முடியாது. அவங்க சொல்ற மாதிரி முழு பூசணிக்காயெல்லாம் சோத்துல மறைக்கிறதுக்கு நாங்கள் தயாரா இல்லை. எழுபத்தைந்து ஆண்டுகள் கட்சி, அவங்களும் இந்த மக்களுக்கு இன்றைக்கு மக்களிடத்திலே மிக பிரபல்யமான கட்சி, ஆளுகிற கட்சியாக இருபத்தைந்து ஆண்டுகள் இருந்திருக்கிறாங்க.